வணக்கம், நமஸ்காரம். Tamil surri sivam YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு வக்ர பயிற்சி பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாகிற காலத்தில் உங்களுக்கு எப்படி நன்மை தருவார் என்பதை பற்றிய ஒரு விரிவான விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதாவது குரு பகவான் பொறுத்தளவில் ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வருடம் வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலன்களை தர இருக்கிறார். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க அதில் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரக்காரங்க மிதுன ராசியில் இருக்கீங்க. காற்று ராசியை அடிப்படையாக கொண்டவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எல்லா விதமான நன்மைகளையும் உலகத்திற்கு எல்லா விதமான சுகப பலன்களையும் தரக்கூடியவர் இந்த மிதுன ராசி. மிதுன ராசி ஒரு காற்று ராசி. மிதுன ராசியை பொறுத்தளவில் லோகத்திற்கு பல நன்மைகள்லாம் உண்டாகும். இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்தளவில் உங்களுக்கு கடந்த காலத்தில் சனி பகவானும் அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குரு பகவான் உங்களுக்கு விரைய குருவாக இருக்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவர் கிட்டத்தட்ட குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் இருக்கிறார். அதாவது மிதுனத்திற்கு கெடுதல் தரக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்போ குரு இந்த காலகட்டத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ இயற்கையிலேயே நேர்கதியில் பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் அவரே கெட்டவராகவும் மாரகம் மரண மரணச்சோமான கண்டங்கள் உங்களுக்கு சாதகமில்லாத தன்மை உடைய பாதகத்தை தரக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சது ஒரு வகையில் நன்மையாக இருந்தாலும் விரைய குரு கெட்ட தன்மையில் தன்னுடைய பார்வையை பார்ப்பார். வீடு, வண்டி, வாகனம், சுகம், நிலம் இது சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு பலவிதமான உபத்திரங்கள்லாம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த ஜாதகருக்கு இப்போ இந்த குரு பகவான் வக்ரம் ஆகும் பொழுது எப்படி இருப்பார்? அவர் உங்களுக்கு பல நன்மைகளை எதிர்பாராமல் தரக்கூடியவராக அமைந்து விடுவார். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்திற்கு அவருடைய பார்வையால் தரக்கூடிய கெடுபலன்கள், ஒரு கல்வியில் தடங்கல்கள், ஒரு வாகனத்தில் பிரச்சனை, நில தோட்டத்தில் பிரச்சனை, தந்தை வழி சொத்துக்களில், பரம்பரை சொத்துக்களில் இப்படி மகிழ்ச்சியான வாழ்க்கை முறைகள், ஒரு மருத்துவத்தில் ஒரு அற்புதமான விஷயம், சம்பாத்தியத்தை பாதுகாக்க முடியாது, வீடு கட்டுதல், பிரயாணம், தாயார் தாய் வழி உறவுகள், தந்தையாருடைய ஆயுள்கள், இப்படிப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு குருவினுடைய பார்வை கெடுதலாக இருந்து கொண்டே இருந்தது. இந்த குரு வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கி போவார், ஆண்டி கிளாக் வைஸில் போகிறார். ஆண்டி கிளாக் வைஸில் போகும்போது கெட்ட கிரகம் நேர்வழியில் போகும் பொழுது கெடுபலன்களை தரும். அதே கிரகம் வக்ரகதியில் பின்னோக்கி போகும்போது இயல்புக்கு மாறிய ஒரு கிரக நிலையாக மாறி அந்த கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலம், அந்த திசை, அதனுடைய தன்மைகளில் அதுவே நன்மைகளை செய்யக்கூடியதாகவே இந்த மிதுன ராசிக்கு அமைந்துடும். இவ்வளோதான். அப்போ இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இயற்கைக்கு பகையான கிரகம் தன் இயல்பு தன்மையை இழந்து போய் மாறுபட்ட பலன்களை தந்துடுவார். அதனால் என்னாகும், உலகத்திற்கு அறிவின் மூலமாக உலக ஞானத்தையும் மிதுன ராசிக்காரர்கள் நிதானமாகவும் புத்தி கூர்மையாகவும் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உலகத்தில் உள்ள அத்தனை அனுபவங்கள் உள்ள நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த 5 மாதங்களில் பெரிய வெற்றிகள்லாம் அடைவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் அடைவீங்கன்னா, குரு உங்கள் வீட்டிற்கு 4வது வீடு, 6வது வீடு, 8வது வீட்டை பார்த்தார். அது மூலியமாக இருந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்போ அப்படியே ரிவர்ஸ்லாம் மாறி அவரே நன்மை தரக்கூடியவராக உங்களுக்கு இந்த 5 மாத காலம் நன்மைகளை தந்துடுவார். இது பொறுத்தளவில். இப்போ ஒரு கெட்ட கிரகம் 6, 8, 12 மறைஞ்சிட்டா நல்லது. நேர்கதியில் போகும்போது அது என்ன செய்யுது, பிரச்சனையை கொடுக்கும். அப்போ 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு சில பேருக்கு செகண்டு இரண்டாவது முதலீடுகள்லாம் கிடைச்சிக்கிட்டு இருந்திருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துருக்கோம். இப்போ அதெல்லாம் நீங்கிரும். அப்போ தன்னுடைய பலன்களை என்ன செய்வார் அப்படின்னா, 12ஆம் பாவத்தினுடைய பலன்களை எல்லாம் கெடுதலாக தந்துக்கிட்டு இருந்தவர் இப்போ வெளிநாட்டில் பணி செஞ்சவனுக்கு வேலை போகிற மாதிரி இருந்திருக்கும். ஆமாம், ஒருத்தருக்கு வலி வேதனை இருந்திருக்கும், தூக்கம் கெட்டு போயிருக்கும். ஆமாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்திருக்கும், உடலில் வியாதிகள் வந்திருக்கும், இடது கண் கால் பாதங்கள் பிறருக்காக வாழக்கூடியது, இப்படிப்பட்ட நிலைகளில் எல்லாமே அப்படியே தலைகள் தான் மாறி நன்மைகளை இந்த குரு வக்ர காலத்தில் செஞ்சிருவார். சரி, முதல் விஷயம் 4ஆம் இடம் குரு வக்ரகதியில் போகும்போது அவர் பார்வையில் எதையெல்லாம் கெடுத்தாரோ அதெல்லாம் நன்மை செய்வார். நிலம், வீடு, வாகனம் இவைகளில் ஒரு சிறப்பு உண்டாகும். இப்போ சில பேருக்கு கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய கல்வி, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுக்கு போகணும்னா என்ன செய்யணும், கல்வி கற்றுக்க போகலாம், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலாம், வெளிநாட்டில் ஃபாரினில் போய் அங்கே போய் லைஃப் என்ஜாய் பண்ணலாம். ஒன்று எஜுகேஷன், மேரேஜு, அதற்கப்புறம் சில பேருக்கு டூரிஸ்டாக போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் கெடுதலை விட நன்மையை தருவார். அதே போல் குருவினுடைய பார்வை உங்களுக்கு 6ஆம் வீட்டில் உழுகும். மிதுன ராசிக்கு 6ஆம் இடம். இப்போ நிறைய கடன் பிரச்சனை, நிறைய கடன் சுமை, தந்துறவு, கெடுதல்கள், நிறைய கெட்டகள், கெடுபெயர்கள், அவமானம், அசிங்கம், எதிரிகளுடைய தொல்லை, அதாவது ருண விமோச்சனம், எதிரி வம்பு வழக்கு கடன் தொல்லை நிம்மதியில்லாதது, இது மாதிரி ப்ராப்ளங்கள் எல்லாத்தையும் எதிரிகளை கூட அழிச்சே போடுவார். அப்படிப்பட்ட நிலையில் மாறுபட்ட பலன்களை இந்த குரு வக்ரகதி காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தாப்புல பாருங்க, நோய்கள் 8ஆம் இடம், நோய்கள் உடல் உபத்திரவாதமான பிறகுலாம் நீங்கிரும். ஆயுளுக்கு கண்டங்கள், கடன் தொல்லைகள், அவமானங்கள், இதிலிருந்து சில பேருக்கு விபத்துக்கள், சில பேருக்கு விபத்துக்களில் உடலில் காயங்கள் ஏற்பட்டு பிரச்சனை, இது மாதிரி பலவிதமான பிராபலங்களிலிருந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். மொத்தத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளுடைய சேனல் Tamil surri sivam YouTube சேனலை நீங்கள் பார்த்துட்டு வரீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு.
பரிகாரம்னா பொதுவாக வந்து காயத்ரி மந்திரம் முதல்ல வந்து ரிஷபத்வஜாய வித்மகே ஹிரணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தொடர்ந்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டன் அமைக்கிறீங்கன்னா தான் நிறைய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியும். நிறைய வீடியோக்கள் நாங்கள் தர தயாராக இருக்கோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை மீண்டும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதனால் குருவினுடைய காயத்ரி மந்திரம், குருவினுடைய கவசம், இது மாதிரியெல்லாம் நீங்கள் டெய்லி 21 தடவை சொல்லி வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும்.
அதே போல் குருவினுடைய இந்த மாறுபட்ட வக்ரகதி பலன்களின் காரணமாக உங்களுக்கு இயற்கை பகை கிரகமாக இருக்கக்கூடியது நல்ல பலன்களை தர தயாராகிடும்.
இரண்டாவது தட்சிணாமூர்த்தியினுடைய ஸ்லோகம். தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனை செய்தல், வியாழக்கிழமை தோறும் விரதம் இருத்தல், குரு கவசம், மஞ்சள் ஆடை வஸ்திரங்களை சாற்றி சுண்டல் கடலை மாலை கட்டி நீங்கள் போடும் பொழுது ஒரு வகையில் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை தப்பித்துக் கொள்ளலாம்.
வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, ஃபாரின் லைஃபு, ஃபாரினில் போய் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு இது கிடைக்கல, அந்த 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 நாட்டினுடைய குடியுரிமை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த 5 மாத காலம் கண்டிப்பாக ஒரு ஜாக்பேட் மாதிரி உண்டு.
மூன்றாவது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு போய் வரலாம். தென்குடி திட்டை என்கின்ற அந்த குரு ஸ்தலத்தில் வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வந்தாலும் வெற்றி உண்டாகும்.
9/10/2024 4/2/2025க்குள்ளார இந்த மாதங்கள் உங்களுக்கு குரு கிட்டத்தட்ட நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ தூரம் ஒரு நன்மைகளை செஞ்சிருவார்.
அதே போல நீங்கள் சோழவந்தானுக்கு அருகில் இருக்கக்கூடிய குருவித்துறை என்கிற புண்ணிய கஷேத்திரத்திற்கும் போய் வரலாம்.
சரி, இதற்கு மேலும் உங்களுக்கு நன்மை நடக்கணும்னா குருவுக்குரிய பரிகாரங்கள், குருவினுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி வாங்க, குரு கவசத்தை பாராயணம் பண்ணுங்க, அதே போல் தட்சிணாமூர்த்தி வெளில வழிபாடு பண்ணுங்க, உடை தானம் பண்ணுங்க.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் என்கிற புண்ணிய கஷேத்திரத்தில் கூட வெள்ளி அங்கி தட்சிணாமூர்த்தி பெருமாளையும் நீங்கள் சேவித்து வந்தால் வெற்றி உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது மாதிரி செஞ்சீங்கன்னா வெற்றி.
நன்றி, வணக்கம்.